பல அறிஞர்களையும் மேதைகளையும் அரசியல் ஆளுமைகளையும் உருவாக்குன திருச்சிராப்பள்ளி மாவட்டத்துல ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க கல்லூரி இருக்கு. பெண்கள் எல்லாம் படிக்க கூடாதுன்னு சொன்ன காலத்துல பெண்களும் படிக்கணும் அப்படின்னு சமூக தடைகளை உடைச்சி பெண்களுக்குன்னு தனி கல்லூரியை உருவாக்குன ராமசாமி ஐயரை பத்தி எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த கல்லூரியை பத்தி தெரிஞ்சா இந்த கல்லூரி இத்தனை சாதனையாளர்களை உருவாக்கியிருக்கா அப்படின்னு ரொம்பவே ஆச்சரியப்படுவீங்க. திருச்சிராப்பள்ளி மாவட்டத்துல பின்னவாசல் அப்படிங்கிற சின்ன கிராமத்துல 1896ஆம் ஆண்டு பிறந்தவர் தான் என் ராமசாமி ஐயர். வழக்கறிஞர் படித்த இவருக்கு இந்தியாவுல பெண் அடக்குமுறைக்கு எதிராக போராடி பெண்களுக்காக முதல் பல்கலைக்கழகத்தை நிறுவிய மகரிஷி கார்வே அவர்களோட கருத்துக்களால் ஈர்க்கப்பட்டு புறக்கணிக்கப்பட்ட பெண் கல்வித்துறைக்கு ஏதாவது ஒரு பங்களிப்பு பண்ணணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாரு. 1938ஆம் ஆண்டு சாவித்திரி வித்யாலயா அப்படிங்கிற உயர்நிலை பள்ளியை தொடங்கி அதோட தொடர்ச்சியா 1951ஆம் ஆண்டு சீதாலட்சுமி ராமசாமி கல்லூரியை தொடங்குறாரு. இந்த கல்லூரி தான் பெண்களுக்கான கல்வியில தமிழ்நாட்டுல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். எத்தனையோ பல பெண் பட்டதாரிகளை உருவாக்கின என் ராமசாமி ஐயரோட சமூக சேவையை பாராட்டி 1967ல பத்மஸ்ரீ பட்டமும் அதை தொடர்ந்து 1971ல பத்ம பூஷன் விருதும் கொடுத்து சிறப்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு 4000த்திற்கும் மேற்பட்ட பெண்கள் இந்த கல்லூரியில கலை, அறிவியல், வணிகத்துறையில 22 பட்டப்படிப்பும் 17 மேற்படிப்பும் படிக்கிறாங்க. இந்த கல்லூரி எத்தனையோ பல சாதனை பெண்களை நம்ம நாட்டுக்கு தந்திருக்கு. இந்திய குவாண்டம் இயற்பியல்ல புரட்சியை ஏற்படுத்தின பி விஜயலட்சுமி, இந்தியாவின் நிதித்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன், தமிழ் ஆராய்ச்சியாளர் முன்னாள் மக்களவை உறுப்பினர் KS Soundaram, Sriram ஆயுள் காப்பீட்டு திட்டத்தின் நிர்வாக இயக்குனர் ஸ்ரீராம் அறக்கட்டளை நிறுவனர் அகிலா சீனிவாசன் அப்படின்னு எத்தனையோ பல ஆளுமைகளை உருவாக்கின இந்த கல்லூரி வெற்றிகரமா 75ஆம் ஆண்டுல அடியெடுத்து வச்சிருக்கு. இந்த அளப்பரிய சாதனையை பாராட்டி இன்னும் எத்தனையோ பல பட்டதாரிகளை உருவாக்கி சமூக பணிகளை தொடர சீதாலட்சுமி ராமசாமி கல்லூரியை எங்கள் ANJV media சார்பாக நூற்றாண்டு காண வாழ்த்துகிறோம்.